ஒரு கப் அரிசி மாவு வச்சு 10 நிமிஷத்தில் இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூட வெது வெதுப்பான தண்ணி வந்து 2 கப் சேர்த்துருக்கேன். சில அரிசி மாவுக்கு வந்து 2.5 கப் தேவைப்படும். அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 கப் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்த பிறகு தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். மாவு வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். ரவா தோசைக்கெலாம் கரைக்கிறது மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கணும். உப்பு போட்டுட்டு உப்பு வந்து இந்த மாவில் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மாவு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம புளிக்க வைக்கணும்னு வேண்டாம், உடனே தோசையாக ஊற்றிடலாம். ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து லேசாக எண்ணெய் தடவி விட்ருங்க. பேன் வந்து நல்லா சூடானோன்னே ரவா தோசைக்கு ஊற்றுறது மாதிரி மாவு ஊற்றணும். தோசை ஊற்றின பிறகு நல்லா வேகிறது வரை வெயிட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதே மாதிரி தோசையை வந்து நம்ம திருப்பி போட போகிறதும் இல்லை. இந்த பக்கம் வந்து நல்லா வெந்த உடனே தோசையை எடுத்துட வேண்டியது தான். ஈஸியாக வந்துடும். சில அரிசி மாவு வந்து கொஞ்சம் ட்ரையாக இருந்தது மாதிரி இருக்கும். தோசை வந்து நம்மளுக்கு எடுக்க வராமல் பிஞ்சு பிஞ்சு வரும். அப்படி உங்களுக்கு தோசை வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிறது மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து எண்ணெய் எதுவுமே ஊற்றாண்டா, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு லேசாக எண்ணெயை வந்து தடவி விட்ருங்க தோசைக்கு மேலே. அப்போனா தோசை வந்து உங்களுக்கு உடையாமல் ஈஸியாக வந்துடும். நீர் தோசை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசைக்கு வந்து அரிசி உளுந்து எதையும் ஊற வச்சு அரைச்சி புளிக்க வைக்கணும்னு வேண்டாம். காலையில் வந்து மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு ஊற்றி எடுத்துடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பஞ்சு போல் நீர் தோசை பண்ணி கார சட்னி கூட சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.